ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ப்ளஸ் டூவோட physics two mark most important questions. இது வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து ஆனுவல் எக்ஸாமுக்கு வரும். ஸோ வந்து இதை ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இதுலேருந்து கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். இதுலேருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் வேண்டாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குரூப் நம்ம ப்ளஸ் டூவோட குரூப்லாம் ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். அந்த மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைக் வந்து நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள் friends. Thank you for your like. Second பார்க்கலாம். இரண்டு மதிப்பெண் வினாக்கள். பாடம் ஒன்றில் வந்து டோட்டல் பதினாலு கொஸ்டின்ஸு. மின்னூட்டத்தின் குவாண்டமாக்கல் என்றால் என்ன? மேற்பொருந்துதல் தத்துவம் பற்றி சிறுகுறிப்பு வரைக. மின்விசை கோடுகள் என்றால் என்ன? மின் இருமுனை வரையறு. சம மின்னழுத்த பரப்பு என்றால் என்ன? நிலை மின்னழுத்தம் வரையறு. நெகிழியின் தடுப்பு முறை பற்றி சிறுகுறிப்பு வரைக. மின் பாயும் வரையறு. மின் முனைவாக்கம் என்றால் என்ன? மின் தேக்கு திறன் வரையறு, அதன் அலகை தருக. மின் இருமுனை திருப்பு திறனின் பொதுவான வரையறை தருக. கூலும் விசைக்கும் புவியீர்ப்பு விசைக்கும் இடையான வேறுபாடு. மின்புலம் வரையறு. ஆற்றல் அடர்த்தி வரையறு. இது பார்த்தோமாக்கும் பாடம் ரெண்டில் வந்து பத்து கேள்வி கொடுத்துருக்கோம். பத்து கேள்வியுமே நீங்கள் வந்து இது பண்ணி ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க, சரிங்களா? இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு படிங்க. Physics students, first group students, time இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ரிவிஷன் பண்ணாலும் ஈஸியாக நம்ம வந்து மார்க் வாங்கிடலாம். அதுக்கடுத்து பார்த்தோமாக்கு மூணாவது படத்தில் காந்த ஈர்ப்புத்திறன் என்றால் என்ன? டயா பாரா பெரோ காந்த பொருட்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு. காந்த தயக்க கண்ணி என்றால் என்ன? டயட் ஷார்ட் விதியை கூறு. ஆம்பியர் சுற்று விதியை கூறு. காந்த தூண்டல் என்றால் என்ன? கால்வனா மீட்டரின் மின்னோட்ட உணர்வு திறனை எவ்வாறு அதிகரிப்பாய்? அதுக்கடுத்து பாடம் நாலில் வந்து eight question sorry twelve question கொடுத்துருக்கோம். டுவெல் கொஸ்டின் நீங்கள் ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? பாடம் அஞ்சில் வந்து ஃபைவ் ஃபைவ் அஞ்சு கொஸ்டின் இம்பார்ட்டன்ஸு, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? பாடம் ஏழில் வந்து சிக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். நீங்கள் ரெண்டு மார்க் கேள்வினால நீங்கள் வந்து கொஞ்சம் நார்மலாகவே படித்து, அதாவது குறைஞ்சது ஒரு மூணு பாயிண்ட் எழுதுகிற மாரி நீங்கள் படிச்சுக்கணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸா? அதுக்கடுத்து நைனில் வந்து எயிட் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். டென்னில் வந்து நான்கு, டென்னில் எயிட் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இந்த ரேடார் என்பது எதனை தருகிறது, குறிக்கிறது? ரேடார் கேள்வி முக்கியமாக வரும். ஸோ அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து மூணு மதிப்பெண் சாரி மூணு மதிப்பெண் வினாக்கள்.
இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம வந்து two mark questions and three mark question most இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்த்தோம், சரிங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு எந்த வீடியோ வேண்டாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நல்லா எக்ஸாம் எழுதுங்க. All the best your your examination. பயப்பட வேணாம், கொஸ்டின் நல்லாவே வரும். ஸோ நல்லா எழுதுங்க.